Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி பிளான் பண்ணபடி நிவின் யமுனா கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு கோவிலில். ஆனால் அங்கே நம்ம பசுபதியும் ராகினியும் வர்றது வந்து பயங்கர ஷாக்கிங்கான நியூஸ் வந்து காவேரிக்கு. ஆக்சுவலாக வந்து காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் இந்த கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு விஜய் கிட்ட மட்டும் சொல்லி அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி தாலி கட்டுற நேரத்தில் கரெக்டாக பசுபதியும் ராகினியும் அங்கே வர்றது வந்து ட்விஸ்ட்டாக இருக்குது. இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பக்கத்தில் வந்து, என்ன காவேரி இவங்களுக்கு எப்படி தெரியும், இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு யோசிக்கிறியா அப்படின்ட்டு. ஆமாம், இவங்களுக்கு எப்படி தெரியும், நம்ம ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து தானே நேராக இங்கே வரோம், இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு. அதான் உனக்கே தெரியுதுல்ல அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லைன்னு. ஒன்று நீ சொல்லியிருக்கணும், இல்லாட்டினா நான் சொல்லியிருக்கணும், நான் சொல்லியிருப்பேன் தானே அப்படின்றாங்க. எதுக்குங்க இந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அதாவது யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆகிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்ட்டு, அதாவது கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி நிவின் கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்ற கோவத்தில் பேசுகிறாங்க. இல்லை காவேரி, எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ யார் முன்னாடி ஜெயிச்சு காட்டணும்னு நினச்சியோ, நீங்கள் 3 அதாவது 4 அக்கா தங்கச்சிங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்ச மனுஷன் தானே இவர். இவர் முன்னாடி சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிறத பார்க்கணும்ல, இந்த கல்யாணத்தை அவர் பார்க்கட்டும்னு தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ கட்டுங்க நிவின் தாலியை அப்படின்னு சொல்கிறாங்க. நிவினும் யமுனாவோட கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ராகினி இடையில காவேரியோட வீட்லேயும் உண்மையை சொல்லிட்டாங்க. அவங்களும் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. நிவின் யமுனா மாலையும் கழுத்துமா நிற்கிறத பார்த்தா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.